Chengalpattu அருகே பரனூர் சுங்கச்சாவடியில் லாரியை கடத்திய நபர் குறித்து திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சூர்யாவிடம் கேட்கலாம். சூர்யா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக, அதாவது செங்கல்பட்டு பரனூர் சுங்காஞ்சாவடியில் இன்று காலை வந்து டாராஸ் லாரியை ஒருவர் வந்து சென்னையை நோக்கி கடத்தி சென்றதாக சொல்லிட்டு தொடர்ச்சியாக மகேந்திரா சிட்டியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு துரத்தி சேர்ந்து மரமலையர் பகுதியில் வந்து அந்த லாரியை கடத்தி சென்ற வந்து தடுத்து நிறுத்தி அவரை போலீசார் வந்து கைது செஞ்சாங்க. இதன் தொடர்ச்சியாக லாரியை கடத்தப்பட்ட நபர் யார் என்ன போலீசார் வந்து அவரை கைது செய்து தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டாங்க. கடத்த லாரியை கடத்தப்பட்ட நபர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சேர்ந்த சுபாஷ் என தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக இந்த சுபாஷ் வந்து என்னென்ன வழக்குகள் இருக்கின்ற தொடர்ச்சியாக போலீசார் வந்து விசாரணை வந்து மேற்கொண்டாங்க. இந்த நிலையில் வந்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் ஆனது வெளியே வருது. இந்த சுபாஷ் என்பவர் வந்து நேற்று தினத்தில் கூட செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வந்து கட்டுமான பணிக்காக வைத்திருந்த பொருட்களை வந்து சூர்யா சூர்யா இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சுங்கச்சாவடி அருகே தனியாக நடந்து சென்ற பெண் வந்து அவருடைய தங்க சங்கிலியும் வந்து பறிக்க வந்து முயற்சி செஞ்சுள்ளார். இது மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஊரப்பாக்கம் பகுதியிலும் கூட டீ கடைக்கு சென்று அங்க தேநீர் அருந்தி விட்டு அங்க அந்த பகுதியில் வந்து இல இலங்கையை சேர்ந்த நாணயத்தை வந்து பணமாக கொடுத்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். கடையிலிருந்து தப்பிச் சென்ற போது பொதுமக்கள் வந்து அவர் விரட்டி சென்று பிடித்த போது அவர் வந்து மனநல பாதிக்கப்பட்ட இருந்ததன் காரணமாக அவரை வந்து எச்சரித்து அனுப்பியிருந்தார். தொடர்ச்சியாக நேற்று தினத்தில் பொறுத்தவரை ஊரப்பாக்கம் மற்றும் செங்கல்பட்டு சுங்கச்சாவடியிலிருந்து இரண்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றிருந்தாலும் கூட இன்றைய தினத்தில் செங்கல்பட்டு பகுதியில் வந்து இந்த லாரியை கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்ச்சியாக ஒரு பரபரப்பை ஏற்பட்டது. இருந்தாலும் கூட செங்கல்பட்டு பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த போக்குவரத்து போலீசார் வந்து தொடர்ச்சியாக வாகனம் மீது ஆபத்தான பயணம் செய்து இந்த கடத்தப்பட்ட லாரியை வந்து மீட்கப்பட்ட சம்பவம் போலீசார் மத்தியும் இல்லாமல் பொதுமக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டை ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சூர்யா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.